அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு vlogல ஒரு சூப்பரான, இன்ட்ரெஸ்டிங்கான, யூஸ்ஃபுல்லான, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பிரியாணி ரெசிபி ஒன்றும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். என் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒன்று கேட்டிருந்தாங்க, bilinga achchar எப்படி செய்கிறேன்னு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ முக்கியமாக அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த பிலிங்கா தோசையை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற எல்லா ரெசிபியும் இன்ஷால்லா நான் ஏழுமான வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த பிலிங்கா சீசனில் பிலிங்கா முடிகிற காலமும் வந்துருச்சு. ஸோ அதுக்கு முதல் நீங்கள் இந்த தோசையை ட்ரை பண்ணுங்கள். இந்த பிலிங்கா மரம் வந்து கொஞ்சம் சின்ன மரம் ஒன்று தான். ஆனால் இந்த மரத்தில் வந்து காய் கீழேருந்தே கொத்து கொத்தாக வரும். இந்த மரத்தில் காய் கீழேருந்தே நிறைய வந்தோடனே பார்க்குறதுக்கு நல்லா பசந்தாக இருக்கும். வீடுகளில் முன்னுக்கு நாட்டுறது வந்து நல்ல மட்டும் சொல்லுவாங்க. எல்லா வீடுகள்லேயும் இந்த மாதிரி பிலிங்கா மரம் ஒன்று நாட்டிக்கொண்டா எங்களுக்கு தோசை மட்டும் இல்லை, பிலிங்கா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொண்டா எங்களுக்கு தேவையான நேரம் எல்லாம் சம்பலுக்கும் எங்களுக்கு இதை போட்டு யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். பிலிங்காயெல்லாம் பிச்சுக்கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த காய்கள் எல்லாத்துலேயும் ரெண்டு சைடும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கொள்ள வேணும். இதை இப்படி தான் சுத்தமாக்கி எடுக்கிற. எல்லா காயையும் இந்த மாதிரி சுத்தமாக்கிட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். இது வந்து சும்மா திண்டு பார்க்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கும், நல்லாவே புளியாக இருக்கும், வாயெல்லாம் ஒரு ஜாதி கரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இல்லாமாக்குறதுக்கு ஒரு டிப் ஒன்று நான் வந்து சொல்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணி இந்த தோசையை வந்து செஞ்சுக்கோங்க. அப்போ வந்து அதில் இருக்கிற புளித்தன்மை வந்து கொஞ்சம் குறையும் எங்களுக்கு. இப்போ வந்து கழுவி எடுத்த போகிறோம். இதை ரெண்டாக இந்த மாதிரி பொழந்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து இந்த தோசை செய்கிறதுக்கு ஒரு மண் சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இந்த மண் சட்டியில் இது எல்லாத்தையும் போட்டுட்டு இது அரைவாசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் சொன்ன முக்கியமான டிப் வந்து அதுதான், தண்ணி ஊற்றிக்கொள்ள வேணும். ஏன்னா சில பேர் வந்து இதில் தண்ணி வரும்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றுறல. இதில் இருக்கிற புளித்தன்மையை குறைக்க வேணும்னா நாங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஸ்டவ்வில் இதை வந்து வச்சுட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். மூட வேணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து இறைச்சி எடுத்திருக்கிறேன். 1.5 கிலோ இறைச்சி, முள் சதை எல்லாமே கலந்து இதை நல்லா கழுவி எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். அடுத்தது கொத்தமல்லி தூள் 2 டேபிள் ஸ்பூன், அதோட வந்து கொச்சிக்காய் தூளும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். மிளகு தூளும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட வந்து தயிர் நல்லா சாஃப்டாகிறதுக்கு இந்த இறைச்சி வந்து நல்லா சாஃப்டாகவும் தயிர் சேர்த்தா தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதையுமே சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும்.
இறைச்சி எல்லாத்துக்கும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அங்கிட்டு வந்து பிலிங்காவும் வந்து எங்கட கொதிச்சு கொண்டே இருக்குது. நான் வந்து இப்போ ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் இந்த இறைச்சி எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொள்ள வேணும். தண்ணியை ஊற்றிட்டு லிட்டை போட்டு மூடி ஒரு 4 விசில் அடிக்கட்டும் அப்படியே. அடுத்தது நான் வந்து இந்த பிலிங்காவில் இருக்கிற தண்ணியை வந்து வடித்து கொள்ள போகிறேன். இப்போ உங்களுக்கு டவுட் வரும், எவ்வளோ நேரம் இந்த பிலிங்காவை வந்து வேக வைக்கிறேன்னு. நாங்கள் ஊற்றின தண்ணி நல்லா கொதிச்சாலே போதும். நல்லா கொதிச்சிருச்சுன்னா இதை வந்து வடித்து கொள்ள வேண்டியது தான். இப்போ நான் வந்து வடிச்சிட்டு மண் சட்டியை எடுத்துருக்கிறேன். திருப்பியும் நீங்கள் பிலிங்கா இப்போ இந்த மாதிரி தோசையெல்லாம் செய்கிறேன்னா மண் சட்டியை எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் நான் வந்து இதை போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு சீனி நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்க்குறேன். அதோடு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். சீனி வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அகப்பா கம்பை யூஸ் பண்ணி தான் இந்த பிலிங்காவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஏண்டா ஒரேடியாக நாங்கள் ஸ்பூன் அது இது போட்டு மிக்ஸ் பண்ணோண்டு அந்த இருக்கிறது எல்லாமே வந்து நல்லாவே கஞ்சாவை பார்க்கும். ஸோ அதனால் ஏண்டா ஏற்கனவே வெந்திருக்கிறனால நாங்கள் தண்ணியை வடித்தது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற புளித்தன்மை அப்படியே தண்ணியோடய பெய்த்திரும். ஸோ புளித்தன்மை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இப்போ இதை திருப்பியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கொஞ்சம் சூடாக்க வேணும். சூடாக்க கொள்ள இது சீனியெல்லாம் மெல்ட் ஆகி இன்னும் தண்ணி வரும். ஸோ வந்து அந்த தண்ணியை வந்து நல்லா வத்த விட வேணும். இப்போ எங்களோட இறைச்சும் வந்து 90% Cook ஆகிருச்சு. பாருங்கள், இது சூடாக சூடாக அந்த சீனி மெல்ட் ஆகி இதில் இன்னும் தண்ணி வருது. இந்த தண்ணியை வந்து வற்ற வச்சுக்கொள்ள வேணும். அடுத்தது நான் வந்து ரைஸ் குக்கரில் நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து மொக்ரில்ஸில் இருக்கிற இந்த ஸ்பெஷல் பிரியாணி கீன்ற இந்த நெய் தான் நான் வந்து எப்பயுமே யூஸ் பண்ணுறேன். இதில் வாசமும் வந்து சூப்பராகவே இருக்கும். 4-5 தடவை பிரியாணி செய்கிறதுக்கு இந்த ஒரு பொட்டில் மிச்சம் தாராளமாகவே போதும். நீங்களும் எலும்புடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிலிங்கா வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி அப்படியே வற்ற வேணும். இந்த டைமில் நீங்கள் வந்து சீனி போதாட்டி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த நெய்யோட 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான இந்த மசாலா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். இங்கே வந்து பட்டை, பேலீஃப், கராம்பு, ஏலக்காய், சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டையும் சேர்க்குறேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். அதோட வந்து தக்காளி, வெங்காயம், ரம்ப, கருவேப்பிலை இதையுமே சேர்த்துக்கொள்கிறேன். தக்காளி வந்து கொஞ்சம் கூடையாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதோட இன்னும் 2-3 தக்காளி சேர்த்துக்கொள்கிறேன். மொத்தமாக வந்து ஒரு 8 தக்காளி, 3 பச்சை கொச்சக்காய் பொழந்து சேர்த்துக்கொள்கிறேன்.
இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் வதங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கொச்சிக்காய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், செலவு தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஏற்கனவே நாங்கள் இறைச்சிக்கு மசாலா தூள் எல்லாம் சேர்த்துருக்கிறனால இதுக்கு பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இறைச்சி வேக வச்சதை இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து அரைவாசி இறைச்சி தான் இதில் சேர்க்குறேன். அடுத்தது வந்து கீரி சம்பா அரிசி 1.5 கிலோ நல்லா கழுவி நான் இதில் சேர்க்குறேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து வேக வச்ச இறைச்சியில் கொஞ்சம் தான் நான் வந்து இதுக்கு சேர்த்தேன். இன்னொரு கப்புக்கு வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து லாஸ்ட்டாக தான் இதில் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. அரிசி வேவுறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கர்ட் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா வேகட்டும். நான் வந்து சேனலில் நிறைய பிரியாணி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் அது ஒன்றொட்டும் வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக நான் செஞ்சுருப்பேன். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பிலிங்கா தோசைக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக ரம்ப கருவேப்புள்ள, அரை டீஸ்பூன் வெள்ளைப்பூடு, அரை டீஸ்பூன் கடுகு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து இதை நல்லா தாளித்து கொள்ள வேணும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் கட்டர் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ எங்களோட தாளிப்பும் ரெடி ஆகிட்டு இதை வந்து பிலிங்காக்க சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ இந்த பிலிங்கால தண்ணி இன்னும் நல்லாவே இருக்கிறனால இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் வந்து வத்த விட்றேன். அது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை வத்த விட்டுக்கோங்க. அப்போ வந்து கலர் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வரும். இது வந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சேன் இல்லையா இறைச்சி, இதை வந்து நான் இப்போ எங்களோட பிரியாணி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து அந்த இறைச்சை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த டைமில் நான் வந்து மின்ட் லீவ்ஸையும் சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கொள்கிறேன். பாருங்கள், எங்களோட பிலிங்காவும் வந்து ரெடி ஆகிட்டு இந்த பிலிங்காவில் இருக்கிற தண்ணி இன்னும் கொஞ்சம் வற்ற வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு தண்ணி வற்ற வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து எங்களோட பிரியாணியை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். மிக்ஸ் பண்ணி இதை வந்து தம்மில் வைக்க வேணும். அடுத்தது நான் வந்து தின் ஸ்லைஸாக கட் பண்ணி பொரிச்சு எடுத்த கிழங்கு இதில் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து வெங்காயமும் தின் ஸ்லைஸாக கட் பண்ணி பொரிச்சு எடுத்திருக்கிறேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன்.
நாங்கள் எவ்வளோ தான் மெனக்கெட்டு சாப்பாடு செஞ்சாலும் அதில் ஒரே ஒரு முக்கியமானது ஆட் பண்ணலாட்டி டேஸ்ட்டே வராது. அது என்னன்னு தெரியுமா? நீங்கள் எதை Cook பண்ணாலும் Love ஓட Cook பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சாப்பாடு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய்ட்டு பிரியாணி ட்ரை பண்ணினாலும் வீட்டில் நாங்களே ஆசையாக செய்கிற பிரியாணி எவ்வளோ ஸ்பெஷல். ஏண்டா நாங்களே செஞ்சு டேஸ்ட் பண்ணுறதை விட மற்றவங்களுக்கு அதை சர்வ் பண்ணி அவங்கக்கிட்டால கிடைக்கிற அந்த ஒரு சில நல்ல வார்த்தை கேட்குறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்த போகிறோம், அதை பாராட்டுறதுக்கும் நல்ல மனசு வேணும். ஏன்னா ஸோ நீங்களும் வந்து யார் என்ன சாப்பாடு செஞ்சு தந்தாலும் அதை வந்து குறை சொல்லாமல் பாராட்டுங்க. அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா அந்த செஞ்சு தந்தவங்களுக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கு லஞ்ச் வந்து எங்களை இப்படி தான் போச்சு. நீங்களும் வந்து இந்த பிரியாணி ரெசிபியும் அதோட வந்து பிலிங்கா தோசையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெருநாள் வந்து முடிகிறதோட அடுத்த நாள் வந்து எங்களோட தங்கச்சி எல்லாருமே பிள்ளைகள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக செஞ்ச பிரியாணி தான் இது. எல்லாருமே நல்லா இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கும் வந்து நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கு வந்து லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஈவினிங் வந்து விசிட்டிங் போவோம்னு சொல்லிட்டு எங்களோட பெரிய மட மகேண்ட வீட்டுக்கு, எனக்கு வந்து ஒரே ஒரு தங்கச்சி, உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் வந்து மற்றவங்க எல்லாம் வந்து என் பெரிய மட மகன் அப்படித்தான், சாச்சி மகன் அப்படித்தான் எல்லாருமே. எனக்குண்டு வந்து நானாக தம்பி மாதிரி இல்லை, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி தான். ஸோ வந்து நாங்கள் ஒரு 5 வருஷம் வரைக்கும் எங்களோட நானா வந்துட்டு வீட்டுக்கு போய்த்து, எங்களோட பெரிய மடம் மகேண்ட வீட்டுக்கு போய்த்து, ஸோ அங்கே போகிற பிளான் தான் இன்றைக்கி இருந்துச்சு. நாங்கள் வந்து அவங்களுக்கு கால் பண்ணல, நாங்கள் திடீரென்று சும்மா விசிட் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லிட்டு பெருநாள்னால நாங்கள் போனோம். பெருநாள் முடிஞ்சு ஒரு 2 நாளில் நாங்கள் போனோம். அங்கே தான் இப்போ வந்து நாங்கள் பெய்த்து கொண்டு இருக்கிறோம்.
මේ පැත්තෙන් එයි, එහෙම නැත්නම් මේ පහළ ගඟ පැත්තෙන්.
ஜம்பு ஜம்பு. நாங்கள் வந்து பெரிய மேடம் மகேண்ட வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஜம்பு வந்து அவ்வளோ நிறைஞ்சு இருந்துச்சு. மரம் ஃபுல்லாகவே பல்ப் போட்ட மாதிரி ஜம்பு. நான் வந்து அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே எங்களோட நானா வீட்டில் வந்து வித்தியாசமான ஒரு அடுப்பு ஒன்று செஞ்சுருந்தாங்க. இது வந்து ஃபேன் மாதிரி, இதை சுவிட்சை போட்டோன்னே இது சுற்றும். இந்த அடுப்புக்கு மேலே வந்து தணல் போட வேணுமாம். தணல் போட்டால் அது இந்த ஃபேன் சுத்தக்கொள்ள அந்த காற்றுக்கு வந்து தணல் வந்து நல்லா சூடாகி கறியெல்லாம் வந்து எங்களுக்கு நல்லாவே குக்காகி வருமாம். இனி அதுவும் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால தான் உங்களோட அதையும் வந்து ஷேர் பண்ணினேன். பாருங்களேன், ஜம்பு மரத்தில் கைக்கு எட்டுற அளவுக்கு ஜம்பு நிறைய நாங்களும் பிச்சு கொண்டோம். எங்களோட சின்னவங்களுக்கு கூட பிக்கேண்டிய அளவுக்கு கீழேயே வந்திருக்கு ஜம்பு எல்லாம். ஸோ அதனால் வந்து இதையும் பார்க்குறதுக்கு நல்லாவே பசுன்னு இருந்துச்சு எங்களுக்கு. இன்றைக்கி வீடியோவும் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my IN World Recipes. Thank you so much for வாட்சிங்.